வணக்கம் நண்பா. நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செஞ்சு கொண்டீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துகள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. எங்க சாமியை உயருது, எங்க நண்பா உயருது, இந்த உலகத்தில் எங்கே உயருது? ஏகப்பட்ட நெருக்கடிகள், ஏகப்பட்ட பிராபலங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்று நினைக்கிறேன். நான் சொல்கிறேன் பாருங்க, எப்போதும் இந்த உலகத்தில் பிரச்சனை இருக்குது சார். இந்த பூமி இருக்குதுன்னா நல்லா பாருங்க, இரவு பகல் இது வந்து ஒளியாது. இந்த பூமி இருக்கிற வரைக்கும் இரவு பகல் ஒளியாது. அதே மாதிரி இந்த உலகத்தில் பிரச்சனைகள் ஒளியாது. அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் சொல்றது கரெக்டு தான், பிரச்சனை ஒழியாமல் தான் இருக்குது, அதெல்லாம் நான் பாதிப்பாக இருக்கிறேன். நல்லா பாருங்க, பிரச்சனை ஒழியாது. ஆனால் பிரச்சனை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு. ஆ, அதுதான் தேவன் மேலே இருக்கிற விசுவாசம், நம்பிக்கையும், உங்க மேல இருக்கிற அந்த தன்னம்பிக்கையும். அப்போ கடவுள் உங்க கூட இருக்கிறாரு, உங்களை அப்படியே விட்டுட மாட்டாரு. எவ்வளோ பெரிய பிரச்சனை சந்திக்கலாம், வியாதியா இருக்கலாம், அல்லது நீங்கள் தொழில் செய்கிற இடங்கள்ல ப்ராப்ளமாக இருக்கலாம், உங்களுடைய குடும்பங்களில் ப்ராப்ளம், அக்கம் பக்கம் வீட்டாரில் ப்ராப்ளங்கள், உங்களுடைய பிஸ்னஸ்கள், வேலைகள், தொழில்கள், சபைகள், ஊழியங்கள், எந்தெந்த இடங்களில் ப்ராப்ளம், அத்தனை ப்ராப்ளத்தையும் அதையே நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க சார், அதையே யோசிச்சுட்டே இருக்காதீங்க. ஏன் தெரியுமா, ஏன் நாம் எனக்கு டென்ஷன் ஆகிறனா, எப்பொழுதுமே ப்ராப்ளம் பிரச்சனை குறித்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம், அதையே சிந்திக்கிறோம். ஒன்று சொல்கிற பாருங்க, ஆபிரகாமுக்கு குழந்தை பெற்று நீ சந்ததி பெற்றெடுப்பான்னு வாக்கு தத்தம். ஆனால் சாத்தியம் கிடையாது, எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. ஆனால் ஆபிரகாம் அதையே யோசிச்சுட்டே இல்லை பாருங்க. அப்ப எதை யோசிக்கிறான்? என் தகப்பனாகிய தேவன், பிதாவாகிய தேவன், நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்னாரே, அந்த வாக்கு தத்தத்தை கொடுத்தவரை கொடுத்து பார்த்துட்டே இருக்கிறான். மேலாக பார்க்கிறான், தேவனை பார்க்கிறான், அதையே பார்க்கிறான். சுற்றி சொல்றாங்க, இல்லை இல்லை இல்லைன்னு விட்டுடுங்க, ஆனா நடக்க போகிறத பார்த்துட்டு தான். அதே மாதிரி நடக்க போறத பாருங்க, உங்களுக்கு நடக்கும், உங்களுக்கு வாய்க்கும். உங்களுக்கு செய்யாம தகப்பன் யாருக்கு செய்ய முடியும்? அதில் பூத்து குலுங்க முடியாத உங்க வாழ்க்கை ஜொலிக்கும். நீங்க நிச்சயம் விரும்பினது உங்களுக்கு தேவன் கொடுப்பார், உயர்த்துவார். அப்படி உயர்ந்திருக்கும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்க முடியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.